வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய ஜீவா சினிமா. குயிக்கோன்னு ஒரு படம் நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு. அந்த படம் பெரிய தேட்டர்லேயே ரிலீஸ் ஆகலை. தயாரிப்பாளரே அந்த படத்தை பெரிய அந்த படம்லாம் ஓடாதுன்ட்டு தேட்டருக்கெல்லாம் பெரிய ரிஸ்க் எடுக்கலை. இப்போ சில படங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்கள் நல்ல படம் எடுக்கிறதுலாம் சாதாரண விஷயம், நல்ல படத்துக்கு தேட்டர் கிடைக்கிறது பெரிய விஷயம். நல்ல படமாக இருந்தால் அந்த தயாரிப்பாளரை பெரிய நிறுவனங்கள் நினச்சிருந்தா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலான்னா அவங்களாம் கண்டுக்கவே மாட்டாங்க. நல்ல படம் எடுத்திருக்கான்ப்பா, அவன் எதுக்கு தேட்டர் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு அப்படின்னு தட்டு தட்டு மாதிரி ஏதாவது ஓடிடியில் வரும்போது அந்த இயக்குனர் தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி நல்ல படம் எடுத்திருக்கேங்க, கொஞ்சம் பாருங்க, ஏங்க படம் ஓடுதோ ஓடலையேங்க, பணம் வருதோ வரலையேங்க, ஒரு நல்ல படங்க அதை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெஞ்சக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து இருக்குது. அந்த விதத்தில் Kuiko அப்படின்னு ஒரு திரைப்படம் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தேன். படம் ஆரம்பித்து நான் வைக்கல, படம் அது பாட்டுக்கு ஓடுது. ஒரு ரெண்டு ரெண்டே கால் மணி நேரம் தான் நினைக்கிறேன். படம் அது பாட்டுக்கு ஓடுது. அதாவது இதை கொஞ்சம் நிப்பாட்டுவோம், இந்த இந்த சீன் கொஞ்சம் போர் அடிக்குது அந்த மாதிரிலாம் இல்லை. அவ்வளோ இயல்பாக யதார்த்தமாக எடுத்துருக்குறாங்க. பெரிய ஹீரோயிசம் கிடையாது, ஓப்பனிங் சாங் கிடையாது, ஃபைட் சீன் கிடையாது, ரெண்டு மூணு கதாநாயகிகள் கிடையாது, ஆடை குறைவாக அணிகின்ற கதாநாயகிகள் கிடையாது.
ஏனே?
இது எல்லாமே இது வயலன்ஸ் கிடையாது. க தொண்டைகளியை கடித்து யாரும் துப்பலை, கழுத்தை கர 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 கரன்னு யாரும் அறுக்கலை. கிளைமேக்ஸ் வரையும் பார்த்தேன், அப்படி யாரையும் அறுத்து கொலை செய்யலை. இப்படி எந்த வயலன்ஸு, எந்த ஹீரோயிசம், எந்த பஞ்சு டைலாக்கு, எந்த ஆபாசம், எந்த டபுள் மீனிங்கும் இல்லாமல் ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு. இப்படிலாம் படம் எடுத்தால் நீ எப்படி உருப்பிடுவ அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை தேட்டர்லேயே ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணிட்டாங்க. தயாரிப்பாளரை கூட அந்த படத்துக்கான முயற்சியை எடுக்கலை. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு, பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நல்ல இயக்குனருடைய முயற்சி. அருள் செழியன், அவர் ஒரு ஊடகவியலாளராக இருந்தவர், நல்ல முயற்சி பண்ணியிருக்கார். ஏற்கனவே ஆண்டவன் கட்டளை படத்துலேயும் ஒர்க் பண்ணவர் அவர். ஒரு நல்ல முயற்சி. அதாவது அந்த படம் வந்து பெரிய சமூக மாற்றத்தை பிரம்மாண்டத்தை தருதுன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் குழந்தைகளுக்கு உங்களுக்குலாம் இந்த மாதிரி திரைப்படங்களை பண்ணலாம். இதுவும் சினிமா தான். ஒரு படைப்பை வந்து இப்படி கொண்டு போகலாம். ஒன்றும் இல்லை, ஒரு கிராமம், மலை கிராமத்தில் மக்கள், அங்கே ஒரு பாட்டி இறந்துருச்சு. அந்த பாட்டியோட பையன் துபாயில் சவுதியில் வேலை பார்க்குறான், வர்றான். வந்து பார்க்கும்போது இறங்குறப்ப அந்த ப வர வரையும் இப்போ உடம்பு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஐஸ் பெட்டி ரெடி பண்ணுறாங்க. அந்த ஐஸ் பெட்டி ரெடி பண்ணுறது வந்து ஹீரோ ஊர்லேருந்து மலை கிராமத்துக்கு வர்றாரு. வர்றதுக்குள்ளே அவருக்கு சில சிக்கலாயிருச்சு. அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனை வருது, இந்த ஒரு ஊர்லேருந்து வந்தவர் திருப்பி சவுதி போனாரா, இங்கேயே தங்குனாரா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களோட ரொம்ப சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களோட என்னென்ன மாதிரி உறவு சிக்கல்கள் வரும். அதாவது இந்த படத்தில் கெட்டவங்கன்னு யாரும் கிடையாதுங்க, வில்லன்னு யாரும் கிடையாது. ஆனால் எல்லாருமே எல்லாருக்குள்ளேயும் ஏமாத்துறவன், கொஞ்சம் ஃப்ராடு பண்ணுறவன், பொய் சொல்கிறவன், நடிக்கிறவன், இழிக்கிறவன், அப்படி தலையை சொறிகிறவன் எல்லாரும் உண்டு.
அவன் மக ஒருத்தன் சவுதியில இருக்கான். ஊருக்குள்ள மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். மாடு மேய்ச்சாலும் அவனும் மனுஷன் தானே, அவனுக்குள்ளேயும் ஒரு காதல் வந்துருச்சு.
போலீஸு, அப்படியே எல்லாரையும் சந்தேகப்படுற மாதிரி போலீஸ் இப்படி என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும்னா போலீஸ் தான் கொஞ்சம் வில்லன்னு சொல்லலாம். வில்லன்னா கொடூரமான வில்லன்லாம் கிடையாது, கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா அப்படி பல்லளிக்கிற வில்லன், அந்த மாதிரியான ஒரு போலீஸ் கேரக்டரை இந்த படத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க.
வீட்டிலேருந்து ஐஸ் பாக்ஸ் யாராவது எடுத்துமான்னு பாத்தியா?
பொட்டியை மட்டும் காணாமா, இல்லை பணத்தையும் சேர்த்து காணாமா?
அது தவிர்த்து இந்த மாதிரி இலவு வீடுகளில் உதவி செய்யறதுக்குன்னு சில பேர் வருவான். அவன் கெட்டவன் லிஸ்ட்லையும் கிடையாது, நல்லவன் லிஸ்ட்லையும் கிடையாது. அவன் கொஞ்சம் புரோக்கரு, ஆ ஏம்மா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஆகும் அப்படின்னு பணத்தை வாங்கிக்குவான். வீட்டில் உள்ள பொம்பளையாள்கிட்ட ஒரு இருபத்தி மூணாயிரத்துக்கு முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தை அவன் எடுத்துக்குவான். அப்புறம் அவன் கொடு கணக்கு கணக்கு காமிக்கிற ஆட்கள்லாம் இவன்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்கிட்டு அவங்க எண்ணூறுவா எடுத்துக்கிட்டு இரநூறுவா கமிஷன் அடிப்பாங்க. இது வந்து சமூகத்தில் ரொம்ப யதார்த்தமாக இருக்குங்கிறத காமிச்சிருப்பான். அப்படி செய்கிறவனை கெட்டவனா கூட காமிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ அந்த படத்தில் வரக்கூடிய கதாநாயகனா வரக்கூடிய யோகி பாபுக்கு இவங்க எல்லாம் பணத்தை எடுக்கிறாங்க, சரக்கு எடுத்துக்கிறானுங்க, நூறு நூற்றம்பது ரூபா இது பண்ணிக்கிறானுங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் தெரியும். தெரிஞ்சும் இப்படிப்பட்டவர்களால் தான் இந்த சமூகம் இயங்குதுன்னு தெரியுது. நம்மளை பார்த்த உடனே அழுகிறவன் அழுகிறதுல எண்பது பர்சன்ட் பொய் தான், இருபது பர்சன்ட் தான் நம்ம மேலே பரிதாபப்பட்டு அழுகிறான், மீதி எண்பது பர்சன்ட் பணத்துக்காக தான் வர்றான். உலகமே அப்படிதான் இருக்குது சொந்தம்னு. அவங்களெல்லாம் உடனே வில்லனா காமிக்கல, அவங்க நல்லவங்க தான் இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க.
என்னப்பா இப்படியும் சொல்ற அப்படியும் சொல்ற?
அப்படி தான்டா சொல்லுவேன். ஏன்னா நான் சவுதியிலேருந்து வந்துக்கிறேன். மூடி நில்லுங்கடா.
அது ரொம்ப யதார்த்தமாக அந்த படத்தில் வந்து அந்த விஷயங்களை காமிச்சுவாரு. கடவுள், கடவுள் சிலை, சாமி சிலை காணா போயிடும். உடனே ஒரு யோகி பாபு டயலாக் விடுவாப்புல, சிலை காணா போச்சா, ஐயர் பக்கத்துலேயே இருப்பாரு, ஏன் அவர் யாரும் டவுட் ஆக மாட்டேங்கிறீங்க அப்படிங்குவாப்புல. இந்த பாபு சேகரும் சேட்டை பண்ணுறாங்க, ஏன் சேகர் பாபு கோவிலுக்கெல்லாம் நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆனால் அந்த சேகர் பாபு இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக ஏன் கெட்டது பண்ணுறாங்க? போகிற போக்கில் நாட்டு நடப்பு அரசியல். இன்றைக்கி இந்த இந்து அறநிலைத்துறை, இந்து கோவிலுக்கு சிலைகள் காணாமல் போகிறது, இதெல்லாம் இன்றைக்கி ஒரு அரசியலாக போயிட்டு இருக்கு. இந்த சிலை காணாம போகிறத உடனே ஒரு இந்து மதத்தோட தொடர்புபடுத்துறது, அப்புறம் வந்து சிலை காணாம போகிறத வச்சு இந்து அறநிலைத்துறை வேணான்னு சொல்கிற அரசியல், அப்புறம் ஐயர் ஏன் பக்கத்திலே இருக்காருங்கிறது, அப்புறமேட்டு இதை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டை கவுக்கலாமான்னு பார்க்குற முயற்சிகள், இதையெல்லாம் போகிற போக்கில் டயலாக்காக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பிரச்சாரமாக இருக்காது, ஒரு டயலாக் தான். அப்படியே அப்படி போகிற போக்கில் ஒரு டயலாக்காக அந்த மாதிரி விஷயங்களை வைத்துக் கொள்வது, கிராம மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த நம்பிக்கை, இதை எல்லாத்தையும் ரொம்ப அழகாக படத்தில் எடுத்திருக்கிறாங்க. ஒரு சின்ன மலை கிராமம் தான் கதை களமே, வேற எங்கேயும் எந்த லொக்கேஷனும் கிடையாது, எதுவும் கிடையாது. அது ரொம்ப மலை கிராமம், அந்த மக்கள்கிட்ட உள்ள இயல்பான இது.
மாடு மேய்க்கிற உனக்கெல்லாம் என் தங்கச்சி கட்ட என்னடா தகுதி இருக்கு?
ஆடு மேய்க்கிறவரே ஆண்டவராக ஏற்றுக்கினாங்க, மாடு மேய்க்கிற என்ன மாப்பிள்ளை ஏற்றுக்க மாட்டியா?
ஓ, அப்ப நீ ஆண்டவரா?
கொஞ்சம் படிப்பறிவு இல்லாததுனால் அவர்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் பேக்வேர்டாக இருக்கிறது. அந்த படிப்பறிவு கிடைச்சா அவங்க எந்த அடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக போயிடுவாங்க. ஆனால் அந்த படிப்பறிவு கொடுப்பதற்கு தடையாக இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் எது? ஒரு மேக்ஸ் புரியலை, அதை யார்கிட்ட ஒரு நல்ல வாத்தியார்ட்ட படிக்கலான்னு பார்த்தா அந்த மேக்ஸ் டீச்சர் இல்லாதனால ஒரு கிராமத்தில் பல பேர் படிக்காமல் இருக்கிறான். அது அதை ஒரு ஒரு சின்ன கேப்பில் அதை அடிச்சுட்டா சரி செஞ்சு நிறைய பேர் முன்னேறுவான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு எது எது பிரச்சனையாக இருக்குது, பெண் குழந்தை எப்படி பார்க்குறாங்க, ஒரு வாய் துடிப்புள்ள ஒரு பெண் கேரக்டர் அவங்க எப்படி இருப்பாங்க, படித்தா அவங்க எப்படி அடுத்த கட்டத்துக்கு போவாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து ஒரு படத்தில் ரொம்ப இயல்பாக காமிச்சிருக்காரு. சினிமாத்தனம் இல்லாத சினிமாவை தருவதற்கு முயற்சி செஞ்சிருக்கிறார்.
எந்த ஒரு சினிமாத்தனம் யாரையும் ஒரு மனித புனிதராக காமிக்கல, யாரையும் கர்ண கொடூரமாக காமிக்கல. இதெல்லாம் இல்லாமல் அந்த படத்தை வந்து ஒரு இயக்குனர் அருள் செழியன் அவர்கள் எடுத்திருக்கிறாங்கங்கிறது பாராட்டத்தக்க விஷயம். சினிமா அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டதாகவும், நம்மளை எப்படியாவது வாய்ப்பழக்க வைக்கணுங்கிறதும் ஏமாற்றணுங்கிறதும் இது இப்படியே பழகிட்டோம். இல்லாட்டி பிரம்மாண்டமாக செலவு, குறைந்தபட்சம் இன்றைக்கி ஐம்பது கோடி நூறு கோடி செலவு பண்ணால் தான் தேட்டரே கிடைக்குதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் Kuiko அப்படிங்கிற இந்த படம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படமாக பார்க்குறேன். இனி இந்த ட்ரெண்டில் கொஞ்சம் படங்கள் வரணும். சாமானியர்கள், நடுத்தர வர்க்க மக்கள் அவங்களுக்கான வாழ்வியலை திரையில் பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த படம்லாம் ரொம்ப சாதாரண ஒரு மலைவாழ் மக்களுடைய கிராமம். அது அது நகர்ற விதம், அங்கே பேசுகிற உரையாடல், அங்கே உள்ள சின்ன சின்ன போட்டி பொறாமைகள், அப்புறம் சந்தோஷங்கள், களியாட்டங்கள், யா பெருசாக யாரும் யாருக்கும் கெட்டவன் கிடையாது. அவன் பாட்டுக்கு அவனுக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டு இருக்கிறான். அந்த மாதிரியான விஷயங்களை அந்த படத்தில் ரொம்ப அழகாக காண்பித்திருக்கிறாங்க. இது மாதிரியான திரைப்படங்கள் வருவது அப்படிங்கிறது பொதுவாக சமூகத்தையே செழுமைப்படுத்தும். நீங்கள் கேட்கலாம், ஒரு சினிமா வர்றதுல என்ன பெரிய சமூக செழுமைப்படுத்த போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக ஒரு சினிமாங்கிறது சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தான், புரியுதுங்களா? ஒரு சமூகம் என்ன மனநிலையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து இது வந்து கண்டிப்பாக பிரதிபலிக்கும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஏன் நாடோடி மன்னன் படத்தை பார்த்துட்டு ஒரு மூணு படம் எடு ராமச்சந்திரா, திராவிட நாட்டையே பெற்றோர்களான்னு அண்ணா சொன்னார்னா அது ஒன்றும் ஒரு மிகை கூற்று கிடையாது. ஏன்னா நாடோடி மன்னன் ஒரு படத்தை எடுத்துக்கோங்களேன், அதில் வந்து முதல்ல எடுத்தோன்னே திராவிட நாடு பாட்டு, திமுக கொடி, அப்புறம் செந்தமிழை பாராட்டி வரக்கூடிய பாட்டு, நீ மக்களிடமிருந்து மக்களை பார்த்தவன், நான் மாளிகையிலிருந்து மக்களை பார்த்தவனுங்கிற வசனம், மாளிகையிலிருந்து பார்த்தவன் மக்களை ஆளக்கூடாது, மக்களிடமிருந்து பார்த்தவன் தான் மக்களை ஆளணுங்கிற அந்த அந்த வசனம், இந்த மாதிரியான விஷயங்கள், மக்களாட்சின்னா என்ன, ஜனநாயகம்னா என்ன. அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியில் குடிசைகளே இருக்கக்கூடாது, ஏன்னா இல்லை குடிசைகளை கொளுத்திடுவோம், குடிசைகளை ஒழிச்சிட்டு மற்ற மக்களுக்கு நல்ல வீடுகள் கட்டி தருவோங்குவாங்க. சாதி மறுப்பு திருமணம் செஞ்சவங்களுக்கு வந்து பாதுகாப்பு தர வேண்டியது அரசின் கடமை. இதெல்லாம் நாடோடி மன்னன் படத்தில் வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நினைக்கிறேன். அப்போ அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பே இவ்வளவு சுயமரியாதை திருமணம், சாதி ஒழிப்பு, குடிசை மாற்று வாரியம், இதற்கான முன்னோடி திட்டம்லாம் அன்றே அவர்கள் பேசினாங்க. பேசி பத்து வருஷத்துல அண்ணா ஆட்சிக்கு வந்துட்டாரு. அந்த படத்தில் பேசின எல்லா விஷயங்களையும் அண்ணா வந்து நடைமுறைப்படுத்தினார். அப்போ சினிமாவால் என்ன செய்ய முடியும்னு சொல்லாதீங்க. இதை சொல்லி சொல்லி தான் சினிமாவில் ரசிகர் வட்டத்தை வளர்த்தாங்க. திராவிட இயக்கம், தமிழ் உணர்வு, டெல்லி எதிர்ப்பு, இதையெல்லாம் சொல்லி சொல்லி எஸ்எஸ்ஆர் அவர்கள் நாத்திக சிந்தனை பேசுவார், எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவை பிரச்சாரம் செய்வாங்க, எம் ஆர் ராதாவினுடைய பகுத்தறிவு வசனங்கள். அப்போ சினிமாவில் ஒரு புராணங்கள், இதிகாசங்கள் மட்டுமே இருக்கணும், குறிப்பிட்ட ஒரு வர்க்கத்தினர் இருக்கணுங்கிறத உடைச்சிட்டு இப்படி ஒரு அரசியலை செய்ய ஆரம்பித்தார்கள். அப்புறம் பட்டுக்கோட்டையினுடைய இடதுசாரி பாடல்கள், இது எல்லாமே சினிமாவில் ஒரு ரோல் ஏற்படுத்துச்சு. அது வந்து சமுதாயத்திலையும் ஒரு ரோல் ஏற்படுத்துச்சு. ஓ, ஒரு ஹீரோனா ஒரு இடதுசாரி சிந்தனையாளனாக இருக்கணும், உழைக்கும் வர்க்கத்துக்காக குரல் கொடுக்கணும், பெத்த தாயை மதிக்கணும், பண்ணையாரை எதிர்த்து பேசணும், இது எல்லாமே இது ஒரு ஹீரோயிசம்ங்கிற வடிவில் வந்தால் கூட அது எல்லாமே ஒரு நல்ல கூறுகளை மக்களிடம் வளர்த்தது. அதை பார்த்து வளரக்கூடிய ஒரு இளைஞனுக்கு வந்து அந்த தன்மை வரும். ஸோ அம்மாவை மதிக்கணும், ஓ பண்ணையாரை கேள்வி கேட்கணும், ஏழைகளுக்கு பக்கமாக இருக்கணும் அப்படின்னு சயின்டிஃபிக்கான கூறுகளை அன்றைய திரைப்படங்கள் வளர்த்தது. வரும் வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப்போகிறான், நிலாவில் இடத்தை தேடினான்னு நீல் ஆம்ஸ்ட்ராங் போய் நிலாவில் போனப்போ பாட்டு பாடுறாங்க. சயின்டிஃபிக்கான பாட்டு. மனிதன் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கான், நிலாவுக்கு போயிருக்கிறான், அடுத்து உலகை ஆளப்போகிறான் அப்படிங்கிற பாடலை பாடினது. இது எல்லாமே தான். அப்புறம் இன்னொரு படத்தில் எம்ஜிஆர் எங்கள் தங்கம்ங்கிற படத்தில் மூட நம்பிக்கையை சாடி பேசியிருப்பார். நிலாவுக்கு போகணும், உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, நம்ம சாஸ்திரம் சம்பிரதாயம் நிலாவில் ஆட்சி வடை சுட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு திரைப்படம் பகுத்தறிவை வளர்த்துருக்கு, சுயமரியாதை சிந்தனைகளை வளர்த்துருக்கு. ஜெயலலிதா அம்மையார் ஒரு படத்தில் சுயமரியாதை திருமணம் குறித்து வசனம் பேசுவாங்க. அது என்ன படம்னா, இந்த ஆறுமுகம் இது யார் முகம்னு பாட்டெலாம் வரும். நான் கண்ணன் என் காதலனா ராமன் என் தெரி படம் பேர் எனக்கு தெரியல. அப்போ ஜெயலலிதா சொல்லுவாங்க, நானும் என் காதலரும் திருமணம் செய்து கொள்ள போகிறோம். உடனே எம்ஜிஆர் வந்து அப்படி கிழவனார் மாதிரி வேஷம் போட்டிருப்பார். ஐயோ அம்மா அப்பாவுக்கு தெரியாமனா திருட்டு திருட்டு கல்யாணமாகுவார். திருட்டு கல்யாணம் அல்ல, இது சுயமரியாதை திருமணம். இப்போ கவர்மெண்ட் இதை அப்ரூவ் பண்ணிருச்சுங்குவாங்க. ஏன்னா அறிஞர் அண்ணாவுடைய சுயமரியாதை திருமண சட்டம் எந்த அளவுக்கு சமூகத்தில் பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தால் ஜெயலலிதா எம்ஜிஆர் என்ற ஒரு வெகுஜன முகங்கள் சுயமரியாதை திருமணத்துக்கு பிரச்சாரம் செஞ்சு வசனம் வச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அந்த ஒரு வசனம் அப்படி வந்துட்டு போகும். அப்புறம் ஒளி விளக்கு படத்தில் குருவிக்கார சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் சேர்ந்து கவர்மெண்ட்டு எங்கள் பக்கம் இருக்கையிலே நாங்கள் எப்போதும் திருட போவதில்லைன்னு ஒரு வரி வரும். அப்போ எளியவர்களுக்கான ஆட்சி அறிஞர் அண்ணாவின் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஒளி விளக்கு படத்தில் அந்த டயலாக் வச்சுருப்பாங்க. ஒரு படி இப்போ அரிசி வந்து ஒரு படி ஒரு ரூபாய் கொடுக்குறாங்க, இதையெல்லாம் பா பாட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ சினிமா, அரசு, அரசியல், சமூகம் இது எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான். அதனால தான் சொல்கிறேன், Kuiko மாதிரி எளிமையான படங்கள், எளிய மனிதர்களின் அரசியலை பேசுகின்ற, வாழ்வியலை பேசுகின்ற இது மாதிரியான படங்கள் இனி அடிக்கடி வரணும். சினிமானாலே பிரம்மாண்டம், நூறு கோடி ஐநூறு கோடி, அந்த ஹீரோ ரன்பீர் கபூர் ஐநூறு கோடி, அவர் இப்படி உடம்ப மெயின்டைன் பண்ணியிருக்காரு, இந்த படத்துக்காக அஞ்சு வருஷம் உடம்ப இது பண்ணாரான்னு. அந்த உடம்ப மெயின்டைன் பண்ணி படத்தில் என்ன காமிக்கிறான், அவுத்து போட்டு காமிச்சு நூறு பேர் அடிக்கிறான், இந்த உடம்பு இருக்குடா அப்படின்னு நூறு பேர் அடிக்கிறான், ஆயிரம் பேரை கொலை செய்கிறான். ஒரு ஒரு கதாநாயகன் நூறு பேரை கொலை செய்யும் போது ஆடியன்ஸ் வந்து அதை ஒன்று பிரம்மாண்டமாக பார்க்குறான், இல்லை கைத்தட்டி பார்க்குறான், ரெண்டுமே ஆபத்து. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்வதை அதிர்ச்சியுடன் தான் சமூகம் பார்க்கணும். ஒரு கொலைங்கிறதையும் ஒரு போருங்கிறதையும் ஒரு யுத்தம்ங்கிறதையும் அதிர்ச்சியோடையனும் வேதனையுடனும் பார்க்கணும். ஆனால் இங்கே ஹீரோயிசமாக கொண்டாடக்கூடிய படங்கள் சமீப காலமாக பேன் இண்டியாங்கிற கான்செப்டில் அதிகம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அனிமல்ங்கிற படத்துலலாம் ஒரு பத்து பதினைந்து முறை உடல் உறவு காட்சியில் காமிக்கிறான். மனைவியோட ஒரு பத்து தடவை உடல் உறவு கொள்றான், அப்புறம் மனைவி மாதிரி ஒருத்தியோட ஒரு உடல் உறவு கொள்றான், அப்புறம் அண்ணனோட ஒய்ஃபு அண்ணியோட அவன் வந்து அஃபையர் வைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்படி கண்ணாமுன்னான்னு படத்தை காமிக்கிறாங்க, என்னென்னமோ படத்தில் காமிக்கிறான்.
அப்புறம் பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி வசனங்கள், இந்த மாதிரி ரொம்ப மோசமாக அந்த படத்தில் காமிச்சிருப்பான். இப்போ கூட சாலார்னு ஒரு படம், அது பயங்கரமான, அதுவும் பிரம்மாண்டம். அது என்னன்னா அவனை இன்ட்ரோ சீனே அவனை ஒரு பைத்தியக்கார மாதிரி காமிக்கிறாங்க. அவன் ஒரு பைத்தியக்காரன், அவனோட பேரை தெரியும், ஞாபகம் இருக்குமாமா அவன் பேர், எல்லாமே பில்டப்பு. படத்தில் ஓப்பனிங் சீன்ல அந்த ஹீரோ யாருன்னு கேட்டால் அவன் ஒரு மனுஷனே கிடையாது, அவன் ஒரு மிருகம், அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு கிறுக்கே, அவன் என்ன வேணாலும் செய்வான். இப்படி தான் பில்டப்பே கொடுக்குறாங்க. ஒரு காலத்தில் கதாநாயகனை காமிச்சாங்கன்னா அவன் ஏதோ மனிதகுல மாணிக்கங்கிற மாதிரி காமிப்பாங்க. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் அது ரொம்ப ஓவராக இருக்குடா டேய், இப்பெல்லாம் எவனும் இருக்க மாட்டான்டா அப்படிங்கிற மாதிரி புல் அப்படி காமித்த காலம் போய் கதாநாயகனாலே கொலை செய்வான், கழுத்தை கடிச்சு துப்புவான், பெண்களை இழிவுபடுத்துவான், இந்த மாதிரியான கேரக்டர் உள்ளவன் தான் இப்போ கதாநாயகன் அப்படிங்கிற கான்செப்டில் காமிக்கிறாங்க. கதாநாயகனே இவ்வளோ மோசம்னா அவனோட மோசமாக தான் வில்லன் இருக்கணும். ஸோ அவன் இதோட மோசமான கேவலமான காரியங்களை பண்ணுறான். ஸோ அவனை திருப்பியும் கேவலமான காரியம் பண்ணி இவன் கொலை பண்ணுறான். இப்படி ரொம்ப ஒரு கேவலமாக பிரம்மாண்டம்ங்கிற பேரில் ரொம்ப டர்ட்டி ஃபிலிம்ஸ் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப அசிங்கமான ஆபாசமான சினிமாக்களை குழந்தைகள் பார்க்குற மாதிரியான காலகட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் Kuiko மாதிரி எளிமையான எளிய மக்களுக்கான அரசியலை, சமூக பிரச்சனைகளை, பொலிட்டிக்கல் சட்டையரை போகிற போக்கில் காமெடியாக சொல்கிறது, எந்த ஒரு கேம்பெயின் மோடும் இல்லாமல் இயல்பாக பேசுகிற இந்த மாதிரியான படங்கள் தான் அழுத்தமான ஆழமான சினிமாக்கள். அழகான அழுத்தமான ஆழமான சினிமாக்கள்ங்கிறதுக்கு உங்களுக்கு பிரம்மாண்டம் தேவையில்லை, பொருட்செலவு தேவையில்லை, பெரிய ஹீரோக்கள் தேவையில்லை, சரக்கு வேணும். அரசியலை பற்றி சமூகத்தை பற்றி ஒரு பார்வை, அறிவு, புரிதல் இருக்கணும். அந்த அது புரிதல் உள்ள இயக்குனருக்கு பெரிய பிரம்மாண்ட செலவுகள் இல்லை. மனிதர்கள் வாழ்க்கையை படித்த இயக்குனர் அழகான படங்கள் எடுப்பாங்க. ஸோ Kuiko மாதிரி எளிய படங்கள், எளிமையான படங்கள், மக்களின் மொழி பேசுகின்ற மக்களுக்கான படங்களை அதிகம் எடுங்க. இது ரொம்ப சாதாரண செலவில் ரொம்ப நல்ல படங்கள் வந்திருக்கு. தேட்டரு கிடைக்கல, தேட்டரு கொடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி படத்துக்கு. தயாரிப்பாளரே விளம்பரம் செய்யலைன்னு வருத்தப்பட்டதா நான் கேள்விப்பட்டேன். இயக்குனர் தயாரிப்பாளரே கைவிட்டாரா அந்த மாதிரி படங்கள்லாம் ஓடாது அப்படின்னு. குறைந்தபட்சம் ஒரு லிப்லாக் சீன் இருந்திருக்கணும், ரெண்டு பெட்ரூம் சீன் இருந்திருக்கணும், ஹீரோ ஒரு பத்து பேரையாக தூக்கி போட்டு அடித்து கைகாலை உடச்சி அவர்களை மாற்றுத்திறனாளி ஆக்கியிருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அந்த மாதிரி இருந்தால் நம்ம ஊரில் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. பார்ப்போம், இந்த கொடூரம் இந்த காமெடியிலேருந்து தமிழ் சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் இருக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் தமிழ் சினிமாவை காப்பாற்றணும். அது மூலமாக தமிழ் சமூகத்தையும் நம்ம ஆரோக்கியமான தமிழ் சமூகத்தையும் நம்ம உருவாக்கணும். இது போன்ற பல்வேறு செய்திகள், பல்வேறு புரிதல்கள், விளக்கங்கள், உரையாடல்கள், நேர்காணல்கள்னு நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.